بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. أما بعد. பேரன்புமிக்க இஸ்லாமிய உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இன்றைய பாடம் சதக்காவுடைய தொடரில் இறுதியான பாடம். உற அண்டை வீட்டாருக்கு சதக்காவை கொடுக்கலாமா என்றால் பக்கத்து வீட்டாருக்கு தாராளமாக சதக்க சதக்காவை கொடுக்கலாம். அதிலும் மிக நெருக்கமான வீட்டாருக்குத்தான் கொடுக்கிறது சிறந்தது. உதாரணமாக ரெண்டு பக்கத்து வீடு இருக்க யாருடைய வீடு மிக நெருக்கமாக இருக்கிறதோ அந்த வீட்டுக்கு சதக்காவை கொடுக்கிறது மிக மிக பொருத்தம், மிக மிக ஏற்றம். அதே போல் உறவினர்கள் இருந்தால், அவங்க தூரத்தில் இருந்தாலும் சொந்தக்கார ஆக்களாக இருந்தால் அவர்களுக்கு கொடுக்கிறது தான் ஏற்றம். எனவே இரண்டு மூன்று பக்கத்து வீடுகளாக இருந்தால் மிக நெருக்கமான வீட்டாளுக்கு கொடுக்கிறது ஏற்றம். பக்கத்து வீடும் தூரத்தில் உள்ள உறவினரும் இருக்கிறாங்கன்னா தூரத்தில் உள்ள உறவினருக்கு கொடுக்கிறது தான் கூடுதலான ஏற்றம். அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் அவங்க கேட்டார்கள், இன்னலி ஜாரைனி ஃபஇலா ஐயிஹிமா உஹ்தி, என எனக்கு இரண்டு அண்டை வீட்டார்கள், பக்கத்து வீட்டார்கள் இருக்கிறார்கள், அவங்களில் ரெண்டு பேர்லையும் யாருக்கு நான் ஹதியா கொடுக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இலா அக்ரபிஹிமா மின்கி பாபன், உங்களுக்கு நெருக்கமான வீட்டுக்கே கொடுங்கள் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸை இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாவும் இமாம் அஹ்மத் ரஹ்மஹுல்லா முஸ்னத் முஸ்னத் அஹ்மத் பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போல் சதக்காவை கொடுக்கும் பொழுது கொடுப்பவர் நல்லவர்களை தேடி, சாலிஹான மக்களை தேடி, சிறந்த நற்பண்புள்ளவர்களை தேடி, தேவையுள்ளவர்களை தேடி கொடுப்பது சுன்னத்தாகும். அதே நேரம் தேவை இல்லாதவர்களுக்கு கொடுப்பதை விட தேவையுள்ளவர்களுக்கு கொடுப்பது மிகச்சிறந்தது. ஆனாலும் ஒரு பாவிக்குத்தான் சதக்கா கொடுத்து விட்டாலும் சதக்கா கொடுத்தவருக்கு அதற்குரிய முழுமையான நன்மை கிடைக்கும். இரண்டாவதாக, ஒரு காஃபிருக்கு சதக்கா கொடுக்கலாமா என்றால் சதக்கா கொடுக்கலாம், ஜக்காத்தை கொடுக்க முடியாது. ஜக்காத்தை கொடுப்பதாக இருந்தால் அவர் பெறுபவர் முஸ்லீமாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் சதக்காவை பொறுத்தவரையில் காஃபிருக்கு தாராளமாக கொடுக்கலாம்.
அதில் சில விரிவு இருக்கிறது. அதாவது சில பணத்தை பொருளை ஒரு காஃபிருக்கு கொடுக்கும் பொழுது அதனூடாக அவர் ஒரு முஸ்லிமுக்கு துரோகம் செய்வார் என்றிருந்தால், அதுவும் பெரிய பெரிய பிரச்சனையப்படுத்தக்கூடிய ஒருவராக இருந்தால் அந்த இடத்தில் தவிர்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்னும் ஒரு படி மேலே போனால் கொடுப்பது ஹராம் என்ற ஒரு நிலைக்கும் ஆகிவிடும். எப்பொழுது அந்த நாம் கொடுக்கக்கூடிய அந்த கொடுப்பனவால் ஒரு முஸ்லிமுக்கு தீங்கிழைப்பான் என்று என்று உறுதியாக தெரிஞ்சிருந்தார். அடுத்ததாக இந்த தலைப்புக்கு தான் இன்றைக்கு பார்க்கலாம். பாகிஸ்தான் இருக்கிறார்கள், தக்கி உஸ்மானி என்று சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு முஃப்தி, பெரிய ஒரு முஃப்தி சாப் இருக்கிறாங்க. அவங்களோட பேர் தக்கி உஸ்மானி. அவங்க சொல்லக்கூடிய விஷயம்தான், இன்றைய காலகட்டத்தில் பிலஸ்தீனுடைய யுத்தங்கள், முஸ்லீம்களுடைய ஏற்படக்கூடிய கொலை கொலைகள் இது இதெல்லாத்தையும் முன் வச்சு நிறுத்தி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த இஸ்ரவேலர்களுடைய உற்பத்திகளை வாங்குவது ஹராம் என்று அவர்கள் தற்பொழுது ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் நாம் அவங்களுக்கு வாங்கும் பொழுது அந்த பணத்தையும் லாபத்தையும் சேர்த்து அவர்கள் ஆயுதத்தை வாங்கி ஆயுத உற்பத்தியை பெருக்கி அங்குள்ள முஸ்லீம்களையும் இஸ்லாமிய அந்த அந்த து பரிசுத்தமான இடங்களையும் து நாசப்படுத்தி கொலை செய்து அட்டகாசம் செய்கிற காரணத்தால் அவர்களுடைய சொத்துக்களை வாங்கக்கூடாது, வாங்கிறது ஹராம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாம் அந்த விஷயத்தை கொஞ்சம் கண்ணு கருத்துமாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, செல்வந்தருக்கு சதக்காவை கொடுக்கலாமா என்றால் செல்வந்தருக்கு சதக்காவை கொடுக்கலாம், சுன்னத்தான சதக்காவை கொடுக்கலாம். அவருக்கு அதனை எடுக்கலாம், அனுமதி இருக்கிறது. கொடுத்தவருக்கு நன்மை கிடைக்கும். ஆனாலும் தேவையுள்ளவருக்கு கொடுக்கிறது மிகச்சிறந்தது. செல்வந்தராக இருந்தால் அவர் எடுக்காமல் தவிர்ந்து கொள்வது ஏற்றம், சுன்னத்து. ஆனால் அதை கேட்டு வாங்கிறதுக்கு அவர் முயற்சி செய்யக்கூடாது. அவர் எடுக்கிற ஒரு நிலைக்கு தன்னை காட்டுறது, செல்வந்தராக இருந்து கொண்டு சதக்காவை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவராக தன்னை சித்தரித்து காட்ட பார்க்கறது மக்ரூஹான விஷயம். சதக்காவை கேட்கிறது அவர் மீது ஹராமாக இருக்கிறது, சதக்காவும் அவர் மீது ஹராமானது. அவர் கேட்காம அது கொடுக்கப்பட்டால் அது அவருக்கு ஆகும், பிரச்சனை இல்லை. ஆனாலும் தொழில் செய்ய இயலாத தேவையுள்ள ஒருவர் கேட்கிறது ஹராமும் இல்லை, மக்ரூஹும் இல்லை. அவர் கேட்கலாம், கேட்டால் உரியவர்கள் கொடுக்க வேண்டும்.
அடுத்ததாக நல்லதை சதக்கா செய்தல். எப்பொழுதும் சுன்னத்தான விஷயம் என்னன்னு சொன்னால், சதக்கா செய்யும் பொழுது நல்லதை சதக்கா செய்ய வேண்டும், சிறந்ததை சதக்கா செய்ய வேண்டும். எங்கள்கிட்ட இருக்கிறதுல மிகச்சிறந்தது, எங்களுக்கு மிக விருப்பமானதையே சதக்கா தான தர்மம் செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா புனித அல் குர்ஆனில் லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், சூரா ஆல் இம்ரான் தொண்ணூற்றி ரெண்டாம் வசனம். நீங்கள் விரும்பக்கூடியவற்றிலிருந்து நீங்கள் தான தர்மம் செய்யாத வரையில், செலவழிக்காத வரையில் நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ளவே முடியாது என்ற வசனத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனவே விருப்பமானதை நாங்கள் சதக்கா செய்ய வேண்டும். அடுத்ததாக இன்னொரு பகுதி தான் சதக்கா செய்யும் பொழுது சந்தோஷத்தோட, சிரித்த முகத்தோட, மருமக மலர்ச்சியோட அழகாக தான தர்மம் செய்ய வேண்டும், சதக்கா செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அதிகமான நன்மை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட, எதிர்பார்ப்போட தான் அந்த சதக்காவை நான் செய்து கொள்ள வேண்டும். அடுத்தது, கொடுத்த சதக்காவை சொல்லி காட்டுவது ஹராமானது. கொடுத்த சதக்காவை சொல்லி காட்டுவது ஹராம். சொல்லி காட்டினால் அந்த சதக்காவுடைய நன்மை பா பாலாகிவிடும், பழுதாகிவிடும், வீணாகிவிடும். அல்லாஹ் தாலா புனித அல் குர்ஆன் கூறும் பொழுது லா துபத்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா, நோவினை செய்து சொல்லி காட்டுவதன் மூலம் உங்களுடைய சதக்காவை பாலாக்கி விட வேண்டாம், வீணாக்கி விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே நாம் சதக்கா சொல் செய்வது செய்துவிட்டு ஒரு வருடம், அஞ்சு வருடம், பத்து வருஷத்துக்கு பிறகு சொல்லி காட்டுவோம். சொல்லி காட்டுறதால செய்த பெரிய ஒரு நன்மையை நாம் இழந்துருவோம். எனவே இன்றைய காலத்தில் மிக முக்கியம் என்னென்னா, சதக்கா எல்லாரும் செய்கிறாங்க, அதே மாதிரி சொல்லி காட்டுற ஒரு நிலையை காண்றோம். சொல்லி காட்டாமல் இருக்கும் வரைக்கும் அந்த நன்மை பாதுகாப்பாக இருக்கும். சொல்லி காட்டுனா நன்மை வந்து பாலாக வீணாக போயிடும். தீய அல்லது பொருத்தமில்லாத விஷயங்களை சதக்கா செய்கிறது வந்து மக்ரூஹாக இருக்கிறது. தரமில்லாத, தரம் குறைஞ்ச விஷயங்களை சதக்கா செய்கிறது வந்து மக்ரூஹாக இருக்கிறது. அதை நாம் முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக குறைவானதை சதக்கா செய்தல். எவ்வளவு குறைவாக இருந்தாலும் யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கலாமோ அதனை சதக்கா செய்யலாம். அதனை சதக்கா செய்வது சுன்னத்து. அது இல்லாமல் இந்த சின்ன தொகையை, சின்ன பொருளை, அற்பமான பொருளை இதை கொடுக்குற நல்லமா கூடாதாண்டெல்லாம் ஒரு நாளும் யோசிக்கக்கூடாது. அல்லாஹ் புனித அல் குர்ஆனில் ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா, அணுவளவு ஒருவர் நன்மை செய்திருந்தாலும் அதனையும் கண்டுகொள்வார்னு சொல்கிறான். எனவே சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அதனை அற்பமாக கருதாமல் அதனை நாம் தாராளமாக தர்மம் செய்யலாம். உதாரணமாக ஒரு ஆளுக்கு பத்து ரூபா கொடுக்கலாம், ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கலாம், ஒரு ஆளுக்கு நூறுரூவா கொடுக்கலாம், ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவாண்டா அவரவர் அவரவருக்கு ஏற்ற அளவு தான் சதக்கா செய்ய வேண்டும். இது மிக முக்கியமான பகுதி. சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இத்தகுன்னார் வலவு பிஷிக்கி தம்ரா, ஒரு ஈச்சம்பழ கீத்தை அளவாவது கொடுத்தாவது நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், தவிர்ந்து கொள்ளுங்கள், பாதுகாப்பை விட்டுக் கொள்ளுங்கள். எனவே நாங்கள் சின்னதை கொடுக்குறோம், குறைவாக கொடுக்குறோம், இது எப்படி கொடுக்குற, என்ன நினைப்பாங்க ரெண்டு ஒரு நாள் நாங்கள் அதனை த தப்பெண்ணம் போட்டுறக்கூடாது. அதை அதை வந்து கேவலமாக நினச்சி பின்வாங்கக்கூடாது. என்னால் எவ்வளவு கொடுக்கலாமோ அவ்வளோ கொடுக்க வேண்டும். வேறு வேறு ரிவாயத்துகளையும் இது சம்பந்தமாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது நாங்கள் பார்க்குறோம். இரண்டா அடுத்த அடுத்த விஷயம்தான், கடனாளியாக இருந்து கொண்டு கடன் இருக்கத்தக்க தனது செலவினத்துக்குட்பட்டவர்களுக்கு செலவழிக்க வேண்டிய நிலை இருக்கத்தக்க அவர் அந்த பணத்தை கொண்டு போய் சதக்கா செய்கிறது. ஒருவருக்கு கடன் இருக்குது, அதே போன்று தனக்கும் தனது குடும்பத்தாருக்கும் செலவழிக்கிற செலவழிக்கிறதுக்கு அளவான காசு இருக்குது என்றால் அதனை கொண்டு போய் சதக்கா செய்வது ஹராமாகும். ஏனென்றால் அவர் வந்து கடனை நிறைவேற்றதும் க வாஜிபான ஒன்று, தனது குழந்தைகளுக்கும் தனது வாஜிபான தனது செலவனம் வாஜிபான தனக்கும் தனது பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் உம்மா பெற்றோர்களுக்கெல்லாம் சதக்கா செலவழிக்கிறது வாஜிபான விஷயம். எனவே ஒரு வாஜிபான விஷயத்தை நிறைவேற்றுவதற்கு உரிய பொருளாதாரத்தை வச்சுக்கொண்டு அதை சதக்கா செஞ்சால், தான தர்மம் செஞ்சால் அந்த வாஜிபான கடமை பாலாகிவிடும். எனவே இவருக்கு இந்த ச நிலையில் இருக்கக்கூடியவர் அந்த காசை கொண்டை சதக்கா செய்வது ஹராமாகும். அந்த அளவு போக மேலதிகமாக இருக்கிறது. ஒரு நாளைக்கு தனக்கும் உம்மா பாப்பா பிள்ளை மனைவி இவங்களுக்கு செலவுகள் போக மேலதிகமாக இருக்கிற காசை தாராளமாக தர்மம் செய்யலாம். அந்த அளவு தொகை தான் இருக்குது, அதை கொடுத்த வீட்டுக்கு ஒன்றும் இல்லை என்ற நிலை இருந்தால் அவர் தான தர்மம் செய்வது ஹராமாகும். அடுத்து விருந்தோம்பல் செய்தல். விருந்தோம்பல் செய்கிறதும் சுன்னத்தான விஷயம். விருந்தோம்பலும் சதக்காவை சேர்ந்தது, அதுவும் சதக்காவுடைய நன்மை சேரும். எனவே விருந்தோம்பல் மிக முக்கியமான பகுதி, சதக்காவுடைய பகுதி. அது சம்பந்தமான பல நன்மைகளை ஹதீசுகளில் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது நாங்கள் பார்க்குறோம். இன்னொரு பகுதி இருக்கிற சதக்காவில் தண்ணியை சதக்கா செய்தல். தண்ணியை சதக்கா செய்தல் என்பதும் மிக முக்கியமான ஒரு பகுதி தான். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கப்பட்டுச்சு, ஐயோ சதகத்தி அஃதல், சிறந்த சதக்கா எது? சொன்னார்கள் சக்கியுல் மா, அதாவது நீரை நீர் புகட்டுதல். அப்படின்னா த மக்களுக்கு தேவையான சில இடங்கள் இருக்கும், தண்ணி இல்லாத ஆக்கள் இல்லை தண்ணியும்பா கூடுதலான தேவை உள்ளாக்க இருப்பாங்க. அப்படியான இடத்தை தேடி அந்த தண்ணியுடைய ஏற்பாடு செய்து கொடுக்கிறன்றது மிக மிக முக்கியமான ஒரு சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஹதீஸை இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா, இமாம் நசாய் ரஹிமஹுல்லா உட்பட எல்லாரும் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே இது மாதிரியான விஷயங்கள் மிக முக்கியமான பகுதி எங்களோட வாழ்க்கையில். சதக்கா என்று சொல்லக்குள்ள நாங்கள் எல்லாரும் எங்களுக்கு இயன்ற அளவு அதனை செய்து கொண்டு செய்து கொண்டு எந்த அளவு என்னால் முடியுமோ அந்தளவு அந்த சதக்காவில் நாம் பங்கு கொள்ள வேண்டும். முடிஞ்ச அளவு அந்த சதக்கா செய்யும் பொழுது நன்மைகளை, சீரான நன்மைகள், சீரான நியத்துகளை வச்சுக்கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் இறுதியாக ஒரு பெண் தனது வீட்டில் உள்ள கணவன் வீட்டில் உள்ள பொருள்களை சதக்கா செய்வதாக இருந்தால் அவங்களுக்கு தாராளமாக அனுமதி இருக்கிறது. கணவன் அனுமதித்த விடயத்தில் கணவன் எதையெல்லாம் சதக்கா செய்வதற்கு அனுமதிச்சிருக்கிறாரோ, அனுமதித்த மாதிரி காண அவன் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அதனை சதக்கா செய்யலாம். இதை சதக்கா செஞ்சால் கணவன் கோபப்பட மாட்டார், விரும்புவார், தடுக்க மாட்டார் என்ற நிலை இருந்தால் அதனை சதக்கா செய்வதற்கு மனைவிக்கு தாராளமாக அனுமதி இருக்கிறது. கணவனுக்கு கணவன் விரும்ப மாட்டார் என்றிருந்தால் அது அது வந்து ஹராம், அவர் அவர் மனைவி அந்த வேலை செய்யக்கூடாது. இதுவும் ஒரு முக்கியமான பகுதி. எனவே நாம் வந்து எப்பவுமே சதக்கா செய்யும் பொழுது இந்த அடிப்படையான இந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஏன் இந்த கணவன் மனைவியுடைய விஷயத்தில் இப்படி சொல்லப்படுதுன்னா, ஒரு ம கணவன் மாப்பிள்ளை கணவன் இருக்கத்தக்க கணவனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு பெண் நோன்பு கூட வைக்க இயலாது. நோன்பு வைப்பதாக இருந்தால் கூட கணவன் அனுமதிச்சிருக்க வேண்டும். அதே போல் கணவன் சொத்திலிருந்து கணவன் அனுமதி இல்லாமல் ஒரு நாளும் அவ அந்த அந்த வேலை செய்ய போகக்கூடாது. இந்த பகுதியை நாம் ஹதீஸ்களில் பார்க்கலாம். அதே போல் இறுதியாக ஒரு ஒரு ஹலாலான ஒரு பணம் ஒருவருக்கு சதக்காவாக வழங்கப்படுகிறது. அதனை அவர் கேட்கவும் இல்லை, அவர் எதிர்பார்க்கவுமே இல்லை, நினைக்கவுமே இல்லை. இப்போ இந்த காசை எடுக்க நல்லமா இல்லையா என்று சொன்னால் தாராளமாக அதற்கு அவர் எடுக்கலாம். அது வந்து மக்ரூஹ் இல்லை, அவர் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எடுக்கிறது வாஜிப் இல்லை. விரும்பினால் எடுக்கலாம், விரும்பினால் தவிர்க்கலாம், அது அவரை பொறுத்தது. எனவே நாம் சதக்காவுடைய அடிப்படையான விஷயங்களை விளங்கி முறையாக அமல் செய்து அந்த அமல்களை பாதுகாத்து வல்ல அல்லாஹுடைய அருளை பெற்றவர்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக. வஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.